ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் இருசக்கர வாகனத்தில் யார் அந்த சார் ஸ்டிக்கரை ஒட்டிய அதிமுகவினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் சம்பவம் நடந்தபோது சார் என குறிப்பிட்டு ஒருவருடன் பேசியதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் தொடர்புடைய மற்றொருவர் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று யார் அந்த சார் என்ற கோஷத்துடன் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அரக்கோணத்தில் அதிமுகவினர் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பாக அன்பரசன் தலைமையில் அரக்கோணம் ஒன்றியத்தில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர் ஒட்டும் போராட்டம் நடைபெற்றது. உடன் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தேவன், மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் பாபு, மேற்கு ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் சத்யநாராயணன், ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர்கள் மோகன், விநாயகம், கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆனந்தன், ஒன்றிய மகளிரணி செயலாளர் மஞ்சுளா, பிரதிநிதி பிரபாகரன், மீனவரணி செயலாளர் ஜான் விக்டர், கிளை செயலாளர்கள் ஜெயராமன், இயேசு, கருணாகரன், ஜெயராமன், துரை தாமோதரன், செல்வகுமார், இச்சிபுத்தூர் பாண்டியன் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.